நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். விஷ ஊசி எடுத்து நம்ம சுடர் இருக்காங்களா, சுடருக்கு வந்து மனோகரி வந்து போட்டு விடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் வந்து நம்ம எழில் வந்து வராரு. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மனோகரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து அந்த சுடரை உயிரோடு வச்சுருந்தா அவ்வளோதான், நம்மளோட உயிருக்கு தான் ஆபத்து வந்துடும், அவளோட கதையை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவளை எப்படியாவது முடிச்சாகணுமே, அதுக்கு ஏதாவது செய்யணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா போடுறாங்க. பேசாமல் வந்து அவளுக்கே தெரியாமல் அவள் உடம்புக்குள்ளே வந்து விஷ ஊசியை ஏற்றிட வேண்டியதான். அப்படி ஏற்றிட்டோம்னா அதுக்கடுத்து வந்து அவளை காப்பாற்ற யாராலையும் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, எப்போ போகலாம், வீட்டில் ஆள் இருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு சரியான நேரம் வந்து நம்ம எழில் வந்து ஆஸ்பத்திரிக்கு போன பிறகு தான் நம்ம போகணும். குழந்தைகளும் வந்து அங்கே ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, ராமையா கூப்பிட்டு போயிடுவார். வீட்டில் வந்து கிளவி மட்டும்தான் இருக்கும், அது கண்டுக்காது, நம்ம அந்த நேரத்தில் போனால் தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கரெக்டாக அந்த நேரமும் வருது. அவங்களும் ஊசி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வெளியில தான் நம்ம இந்து வந்து ஆவியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்து வந்து மனோகரியை பார்த்துடுறாங்க. ஆகா, மனோகரி எதுக்கு வாரா, இவ வந்து கொலகாரியாச்சே, இவ எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. வெளியில் யாராவது இருக்காங்களா, வீட்டுக்குள்ளே யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு மனோகரி வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்துட்டு போகிறாங்க. அதை பார்த்தோன்னே இந்துக்கு வந்து டவுட் வந்துடுது. ஆகா, இவ வந்து ஆள் இருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்காளே, என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணுறாங்க. நேராக அவங்க பார்த்தா மாடியில் ஏறி சுடரோட ரூமுக்கு தான் போகிறாங்க. சுடரோட ரூமுக்கு எதுக்கு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்துவும் பின்னாடியே போயிடுறாங்க. பார்த்தா அவனுக்குள்ளே பார்த்தா உள்ள சுடர் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இதுதான் சரியான நேரம், இந்த நேரத்தில் வந்து அவள் உடம்புக்குள்ளே இந்த ஊசியை போட்டு விட்டுட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மருந்தை வந்து லேசாக அப்படியே எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா இங்கிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க இந்து வந்து, ஏய் சுடர் எந்திரி எந்திரி, உனக்கு பின்னாடி வந்து மனோகரி இருக்கா பாரு, உனக்கு ஏதோ ஊசி போட போகிறா, எந்திரி எந்திரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்து பேசுகிறது வந்து நம்ம சுடருக்கு தான் கேட்காதுல, அவங்க பாட்டுக்குள்ளே அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் உன்னைய தான் கேட்குதா கேட்குதான்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு ஒரு இடத்துல ஒரு ஒரு டைமில் வந்து நம்ம சுடர் வந்து பிறண்டு படுக்காங்க. பக்கத்தில் வந்து மொபைல் இருக்குது. அந்த மொபைலில் வந்து கை பட்டுருது. கை டச் ஆன உடனே பார்த்துக்கிட்டோம்னா நம்ம சுடர் எழிலுக்கு வந்து கால் போயிடுது. பார்த்தா அவங்களுக்குள்ள மனோகரி பேசுகிறது வந்து கேட்டுருது. ஏ சுடர், உன்னால் தாண்டி என்னால் எதுவுமே அடைய முடியாமல் போச்சு, இந்த சொத்து எழில் எல்லாத்தையுமே நான் அடையலாம்னு நினச்சேன், எல்லாத்தையுமே வந்து நீ இது பண்ணிட்டேல, உன்னை சும்மா விடமாட்டேன், இந்த ஊசியை போட்டு உன்னை சாகடிக்காமல் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அந்த ஊசியை வந்து போட வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அந்த ஃபோன் காலில் வந்து அதை கேட்டுட்டு நம்ம எழில் வந்து மாசா வீட்டுக்கு வர மாதிரி தான் காட்டினாங்க. சுடர் சுடர்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வராங்க. ஆஹா எழில் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா நம்ம மனோகரி அந்த இடத்துல வந்து எஸ்கேப் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கிட்டிருந்து எஸ்கேப் ஆகி வீட்டை விட்டு தெரிச்சு ஓடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.